கோவில் கட்டுவோம், அதே இடத்தில் கட்டுவோம். இந்த கோஷமானது கடந்த அறுபது வருஷமா தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். இதனுடைய போராட்டம் ஐநூறு வருட போராட்டம் இது. அதற்கு ஒரு முடிவு இப்போ வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியால ராமர் கோவில் பிரம்மாண்டமா எழும்பி அங்க பிராண பிரதிஷ்டை நடக்கவிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாம் எல்லோரும் இங்க கூடியிருக்கிறோம். எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் அது. இந்த ஒரு அற்புதமான மகோன்னதமான ஒரு விழாவில் அங்க நடக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டை இருக்கு இல்லையா, அந்த சமயத்தில் நம்ம காலத்தில் நடக்கிறதே நாம் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. இந்த போராட்டமானது ஐநூறு வருட போராட்டம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஐநூறு வருட இந்துக்களின் போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த முடிவானது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியால பிராண பிரதிஷ்டை பிரம்மாண்டமான மகோன்னத்தமாக நடைபெற. நாம் எல்லோரும் சமுதாயத்துக்காக இதை செஞ்சுட்டே இருக்கணும். பிராமண ஜாதியில பிறந்திருக்கோம் நம்ம, இல்லைங்களே. அந்த பிராமண குல சார்பில் நடக்கக்கூடிய இந்த விழாவில் கலந்துட்டு இருக்கோம், இல்லைங்களே. ஆனால் நமது பிராமண கலாச்சாரம், பிராமண பண்பாடு, பிராமண சம்ஸ்காரம் எல்லாம் தற்காலத்தில் நமது இல்லங்களில். வீட்டை விட்டு வெளில வந்தோம்னா நாம் அனைவரும் ஹிந்துக்கள். ஹிந்துவாக வாழ்வோம், ஹிந்து என்பதில் பெருமை கொள்வோம். இதுதான் நமது மோட்டோவா இருக்கணும் இந்த காலகட்டத்தில். நான் பிராமணன் போது எனக்கு என்ன அடையாளம்? எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கா? இருக்கு. அது என்னது? நமக்கு உரித்தான உடை, அட்டை. மற்ற சில விஷயங்கள்லாம் பிராமணனுக்கு அடையாளங்கள். அவை மாத்திரம் போராது அப்படிங்கிற விஷயம் நமக்கெல்லாம் தெரியும். வெறும் எக்ஸ்டர்னலா இருக்கிற அடையாளம் மாத்திரம் இருந்தா போருமா? நமக்கு அனுஷ்டானம் தேவை. இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் அனுஷ்டானத்தை நம்பிக்கை இருக்கிறவா? எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. சந்தியாவந்தனம் ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு போயிருக்கலாம் அவங்கள, இல்லைங்களே. ஆனால் நீங்க எல்லோரும் பிராமணங்கிறதுல பெருமை கொள்கின்றீர்கள். ஏனெனில் நாம் எல்லோரும் ஹிந்துங்கிற பெரிய ஃப்ரேம்ல அடக்கம். நினைச்சு பாருங்க ஒரு செகண்ட்.
ஹிந்துங்கிற சமுதாயம் இல்லாம பிராமணங்கிறத கற்பனை பண்ண முடியுமா? அல்லது பிராமணன் ஹிந்துங்கிற அந்த ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அதுக்கு அப்பாற்பட்டு வாழ்றானா? இல்லை. என்னை பொறுத்தவரையில் ஹிந்துங்கிற பிராமணன் அடக்கம், பிராமணன் ஹிந்து அடக்கம். பிராமணன் என்றுமே ஹிந்து விரோதியாக இருந்தான், இந்து மதத்துக்கு எதுக்க எதிராக செயல்பட்டான் அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா அந்த பிராமணனோட சம்ஸ்காரத்தில் ஊறி போயிருக்கு. பிராமணர்கள்னு சொல்ற நமக்கு ஒரு கௌரவம் உண்டு, இல்லைங்கள. அந்த கௌரவத்தை தக்க வச்சுக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை தக்க வச்சுக்கலைன்னா ஒருவேளை அந்த கௌரவம் கம்மியாகலாம். இப்போ நம்ம இல்லங்கள்ல அனுஷ்டானங்கள் இருக்கு இல்லையா, பஞ்சாயத்து பூஜை, சந்தியாவந்தனம், சாப்பிடும்போது பரிசேஷனம் பண்றது, ஆச்சமனம் ஒழுங்கா பண்றது, பெரியவர்களை பார்த்து நமஸ்காரம் பண்ணும்போது அபிவாதை சொல்றது, இதெல்லாம் நம்ம ஒழுங்கா சொல்றோமா? நமக்கே தெரியும், கேள்விக்குறி. இதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு நம்மள யாராவது சொன்னானா? திமுகவோ திகவோ ஓப்பனாவே சொல்றேன், திராவிட கட்சிகள் நம்ம கிட்ட வந்து வீட்டில் நீ இதெல்லாம் பண்ணாதன்னு சொன்னானா? அவன் சொல்லலை, நம்மளே விட்டுட்டோம். அந்த பழிய அவன் மேல போடுறோம். அவன் என்னையா பண்றான் நம்மள? அவன் ஏதோ அரசியலுக்காக ஏதோ சொல்லிட்டு போறான், போட்டோம். We will deal it with politically. நம்மளே மடி ஆச்சாரம் எச்சல் அனுஷ்டானங்களை விட்டுட்டு அவனை பிளேம் பண்ணிட்டு இருக்கோம். இது எந்த விதத்தில் நியாயம்? யோசனை பண்ணி பார்ப்போம். தப்ப நம்ம கிட்ட வச்சுண்டு அவனை பிளேம் பண்றோம், இது சரியா? நமக்கு எல்லோருக்கும் ரெண்டு கடமை இருக்கு. ஒன்று தனிப்பட்ட நமக்கே உரித்தான அனுஷ்டானங்கள் செய்யும் கடமை ஒன்று. இரண்டாவது பொது சேவை. நாம் ஏதாவது ஒரு பொது சேவையில கைங்கரியத்தில் ஈடுபட்டாகணும். மொழிகள் மாறுபடலாம், மாநிலங்கள் மாறுபடலாம், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். யாரா இருந்தா என்ன, எல்லோருக்கும் பொதுவாக நாம் சேவை செய்யணும், பொது நலத்தில் அக்கறை கொள்ளணும். இதில் நாம் எல்லோரும் கவனமாக இருப்போம். இந்த தபசு தபசுங்கிறாலே காற்றுல போய் உட்கார்ந்து மூக்க மூடிண்டு தாடியை வளர்த்து செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கலியுகத்துல பொது கைங்கரியத்தில் பப்ளிக் சர்வீஸ் பண்ணினாலே தபஸ் தான். தபஸுக்கு ஈக்குவல் இது. தபஸ்னா உடனே காட்டுக்கு போகணும், தாடியை வளர்த்துக்கணும், மூக்கை போட்டுக்கணும்னு நினைக்க வேண்டாம். எந்த ஜாதியும் பார்க்காம, எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்காம, அவன் அந்த குலம் இவன் இந்த குலம் வித்தியாசம் பார்க்காம ஒட்டுமொத்தமான மக்களுக்கு நாம் சேவை புரியுது தபஸ் தான். இதுதான் உண்மை சத்தியம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பனேன், நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.